நான் இல்லைப்பா, நான் சராசரி மனிதன்பா.
இல்லை சாமி. சாமி நீங்கள் மெய்க்குரு, இந்தியாவில் இல்லை உலகத்திலே நீங்கள் தான் சாமி மெய்க்குரு. சத்குருன்னு சொல்கிறாங்க, சத்குருன்னு தகுதி இல்லாமல் தனக்கு பேரை வச்சுக்கிறாங்க. நீங்கள் சத்குருக்கு மேலே உள்ள ஆள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. இல்லை இல்லைங்கிறீங்க சாமி. சத்குருன்னு தனக்கு தானே பேர் வச்சுக்கிறாங்க. நீங்கள் சத்குரு சாமி, உங்களுக்கு தெரியாததே இல்லை. நீங்கள் மகா ஞானின்னு சொல்லலாம், யோகின்லாம் மகான்லாம். நான் அதுவே இல்லை மனுஷன்னு சொல்கிறீங்க சாமி. நீங்கள் எப்படியாப்பட்ட கடவுள் சாமி?
எனக்கு அது மட்டும்தான்ப்பா வேணும். ஏன்னா சத்குரு ஒன்றும் மறைய போவதில்லை. சத்குருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சத்குருன்னா அவன் உடல் மண்ணில் விழாது. அப்போ இங்கே இருக்கிறவன் உடலெல்லாம் மண்ணில் விழும்போது அவன் எப்படி சத்குருவாக முடியும் சொல்லு? மனிதனுடைய உடல் தான்ப்பா மண்ணில் விழும், மகானுடைய உடல் மண்ணில் விழாது. பல மகான்கள் அந்த ஆன்மாவை பதப்படுத்தி இந்த மக்களுக்காக வாழ்ந்துன்னுக்குறாங்க. இதை உணர்ந்தவங்களால மட்டும்தான் உணர முடியும், எல்லாராலையும் உணர்ந்துட முடியாது. பல கோடி மகான்கள் நமக்காக இன்னும் இந்த உலகத்தில் இறைவங்கிட்ட போராடி நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்துன்னு இருக்காங்க. ஆனால் அது எல்லாராலையும் உணர முடியாது. ஆனால் சும்மானா என்னுடைய தகுதி இல்லாத எனக்கு நான் சித்தர், புத்தர், மகானு, சத்குரு இதையெல்லாம் என்ன பண்ண போகிறான் அத்தனை பேர் வச்சுக்கின்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக ஒரு கதை சொல்லுவார். ஒரு மாணவன் படிக்கிறான். படித்த
இருந்து 4 உபதேசம் வாங்கியிருக்கேன் சாமி. நீங்கள் வந்து கனவுலேயே வந்து என்ன பிரச்சனையை தீர்த்துறீங்க சாமி. கனவுலேயே வந்து என் பல பிரச்சனையை தீர்த்துறீங்க சாமி. கடவுள் சாமி நீங்கள். உங்களை நினைச்சாலே உள்ள மேலேருந்து கீழே வரையும் உருகுது சாமி.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சத்தியமா சாமி. கனவுலேயே நீங்கள் என் பிரச்சனையை தீர்த்தனால நான் ஒவ்வொரு உபதேசமும் பெரும்பாடுபட்டு இங்கே வந்திருக்கிறேன் சாமி. பெயிண்டராக வேலை பார்க்குறேன் சாமி. ஒவ்வொரு உபதேசத்துக்கும் பாடம் திரட்டிட்டு நான் இங்கே வர அவ்வளோ கஷ்டப்படுவேன். ஆனாலும் என்னை இழுக்குது சாமி. பல தடங்கள் வருது, தடங்கள் பாடமும் பண்ண விடாம தடங்கள் வருது. இருந்தாலும் நீங்கள் அப்படி கனவுல பல வாட்டி வந்து சாமி மணிக்கணக்கில் எனக்கு இது பண்ணிருக்கீங்க சாமி. நீங்கள் இருக்கணும் சாமி, கடை நாளைக்கு இருக்கணும் சாமி. இருந்தும் இந்த மக்களை இன்னும் நீங்கள் நல்வழிப்படுத்தணும் சாமி. உங்களை உண்மையாக உருக வணங்குனா நடக்காதெல்லாம் நடக்குது, நடந்து துன்பமெல்லாம் வேற மாதிரி மாறுது சாமி.
இது
இது எப்படி சொல்லுவானே தெரியல.
இது இன்னைக்கு எனக்கு 75 வயசாகுது. இந்த 75 வயசில் எத்தனையோ சீடர்கள், லட்சக்கணக்கான சீடர்களை சந்திச்சிருக்கிறேன், எத்தனையோ லட்சக்கணக்கான மக்களை சந்திச்சிருக்கிறேன், உறவுகளை சந்திச்சிருக்கிறேன். ஆனால் எல்லாருமே பார்க்கும்போது பிரிஞ்சிடும்.
ஆனால் இந்த குரு சிஷ்யன் உறவு இருக்குது, அது உயிரோடு ஒட்டினது. கணவன் மனைவி எப்படி உயிரோட ஒன்றா இணையிறாங்களோ அது மாதிரி குரு சிஷ்யன்றது ஒன்றா இணையிறது. அந்த நினைவுகள் உங்களை பல விஷயங்களை சீர்படுத்தும். அந்த நினைவுகள் உங்களை சரி பண்ணுமே தவிர இதை நான் இல்லைப்பா, நான் சராசரி மனிதன்ப்பா.
இல்லை சாமி. சாமி நீங்கள் மெய்க்குரு இந்தியாவில் இல்லை உலகத்திலே நீங்கள் தான் சாமி மெய்க்குரு. சத்குருன்னு சொல்கிறாங்க, சத்குருன்னு தகுதி இல்லாமல் தனக்கு பேரை வச்சுக்கிறாங்க. நீங்கள் சத்குருக்கு மேலே உள்ள ஆள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. இல்லை இல்லைங்கிறீங்க சாமி. சத்குருன்னு தனக்கு தானே பேர் வச்சுக்கிறாங்க. நீங்கள் சத்குரு சாமி, உங்களுக்கு தெரியாததே இல்லை. நீங்கள் மகா ஞானின்னு சொல்லலாம், யோகின்லாம், மகான்லாம். நான் அதுவே இல்லை மனுஷன்னு சொல்கிறீங்க சாமி. நீங்கள் எப்படியாப்பட்ட கடவுள் சாமி?
எனக்கு அது மட்டும்தான்ப்பா வேணும். ஏன்னா சத்குரு ஒன்றும் மறைய போவதில்லை. சத்குருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சத்குருன்னா அவன் உடல் மண்ணில் விழாது. அப்போ இங்கே இருக்கிறவன் உடலெல்லாம் மண்ணில் விழும்போது அவன் எப்படி சத்குருவாக முடியும் சொல்லு? மனிதனுடைய உடல் தான்ப்பா மண்ணில் விழும், மகானுடைய உடல் மண்ணில் விழாது. பல மகான்கள் அந்த ஆன்மாவை பதப்படுத்தி இந்த மக்களுக்காக வாழ்ந்துன்னுக்குறாங்க. இதை உணர்ந்தவங்களால் மட்டும்தான் உணர முடியும், எல்லாராலையும் உணர்ந்துட முடியாது. பல கோடி மகான்கள் நமக்காக இன்னும் இந்த உலகத்தில் இறைவங்கிட்ட போராடி நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செய்துன்னு இருக்காங்க. ஆனால் அது எல்லாராலையும் உணர முடியாது. ஆனால் சும்மானா என்னுடைய தகுதி இல்லாத எனக்கு நான் சித்தர், புத்தர், மகானு, சத்குரு இதையெல்லாம் என்ன பண்ண போகிறான் அத்தனை பேர் வச்சுக்கின்னு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகாக ஒரு கதை சொல்லுவார். ஒரு மாணவன் படிக்கிறான். படித்த உடனே பாஸ் பண்ணிட்டான். பாஸ் பண்ண உடனே சொல்கிறான், ஆமாம் நான் படித்தேன், பாஸ் பண்ணிட்டேன். ஆ சந்தோஷம்தான். சரி, படித்து பாஸ் பண்ண உடனே என்ன பண்ணான்? ஒரு வக்கீலாக போகணும். ஆமாம் நான் படித்தேன், பாஸ் பண்ணேன், இப்போ ஒரு வக்கீல் ஆகிட்டேன். ஆமாம் வக்கீல் ஆகிட்டேன், நான் தான் வக்கீல். சரி, வக்கீலான பிறகு என்ன பண்ணான்? சீனியாரிட்டியில் ஜட்ஜி வந்துச்சு. ஆமாம் நான் படித்தேன், பாஸ் பண்ணேன், ஜட்ஜ் வக்கீலானேன், வாதாடினேன், இன்றைக்கி நான் ஜட்ஜியாக இருக்கிற பெரிய ஜட்ஜி நான். ஆமாம் ஜட்ஜி. நாளைக்கு வயசு 60 ஆச்சு, ஜட்ஜி போஸ்ட்டு போச்சு. போனவொடனே அப்போ சொல்கிறாரு, நான் படித்தேன், வக்கீலானேன், படித்தேன், வாதாடினேன், ஜட்ஜியானேன், இப்போ எதுவுமே இல்லையே, அப்போ நான் யார்? அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. போகிற பாதையில் கண்ணால் கண்டுக்கினே போயின்னுக்குறோம், எதுவும் நமதில்லை. அந்த மாதிரி நினைவை வச்சுக்கினீங்கன்னா உங்களுக்கு துன்பத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அந்த மாதிரி நினைவு வைங்க. அதனால் பற்றை வந்து உங்கள் மேலே வைங்க, என் மேலே வைக்காதீங்க தயவுசெய்து.
இல்லை சாமி, உங்கள் படத்தை பார்த்தோன்னே நான் என்ன கஷ்டமோ உங்கள்கிட்ட தான் சாமி சொல்லி அழுகிறேன். நல்லதோ கெட்டதோ உங்கள்கிட்ட சொல்லும் போது தீர்வு கிடைக்குது சாமி.
இது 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 வந்து உங்களுடைய நம்பிக்கை, நான் இல்லைன்னு சொல்லலை. வெளிநாடுகளில் இன்றைக்கி பல நாடுகளில் இப்போ நீ சொல்கிற மாதிரியே பல பிரச்சனைகள் வந்து சொல்கிறாங்க, சாமி இது மாதிரிலாம் நினச்சி வர மாதிரிலாம் நடந்ததுன்னு. இது எல்லாத்துக்குமே காரணம் நான் இல்லை.
அவங்களுடைய நம்பிக்கை, அவங்க நம்பிக்கை நடக்குது.
இல்லை சாமி, நீங்கள் தொட்ட
ஆனால் நான் இங்கேயே தான் இருக்கிறேன். நான் ஒரு சராசரி மனிதன் தான். என்னுடைய அனுபவத்தில் அறிவுரையை சொல்கிறேன். நான் இதை செய்தேன், அதை செய்தேன், எனக்கு இந்த சத்துக்குது, அந்த சத்து, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சராசரி மனிதன்.
இல்லை சாமி, அப்படி இல்லை. நீங்கள் பெரிய கடவுள் சாமி. நீங்கள் கன நாள் இருந்து இன்னும் மக்களுக்கு நல்லதை சொல்லணும் சாமி.
முடிஞ்ச அளவு சொல்கிறேன்பா.
நன்றி சாமி.
நன்றி.
வணக்கம் சாமி. வணக்கம் சாமி. நான் வந்து டிசம்பர்லேருந்து வந்துன்னு இருக்கேங்க. உங்களோட இது பார்த்த உடனே நான் 60 வயசு, 62 வயசு ஆகுது. நான் இதுவரையிலும் நான் யாருமே கேட்டதில்லை, நான் பார்த்ததும் இல்லை. நான் உங்களை பார்த்த பிறப்பு எங்கள் கணவன் செத்துட்டார், எங்கள் பையன் செத்துட்டான். டிசம்பர்லேருந்து நான் பௌர்ணமி பௌர்ணமி 3 பௌர்ணமிக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். 3 பௌர்ணமி வந்து உபதேசம் வாங்கினேன். அப்புறம் எங்கள் சொத்து நிலத்தகராறு வந்து 23 வருஷமாக இல்லை, எல்லாமே ஆயிடுச்சு. போன பௌர்ணமிக்கு வந்தப்போ 11ஆம் தேதி வந்து வக்கீல் ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இது பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து 11ஆம் தேதி வந்து சர்வேக்காருக்கெல்லாம் அளவுக்கு எல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டாரு. நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம். சர்வேக்காருக்கு வக்கீலுக்கெல்லாம் வந்து திருப்பி வந்து எதிர் நோட்டீஸ் போட்டிருக்கான். நான் வீட்டுக்கு வந்த உடனே நைட்டு வக்கீல் வந்து குமஸ்தா கிட்ட சொல்லி, நாளை காலையில் நீங்கள் வாங்கம்மா, 16ஆம் தேதி காலையில் நீங்கள் சித்தூர் கோர்ட்டுக்கு வாங்கம்மான்னு சொன்னார். நான் வக்கீலுக்கிட்ட சொன்னேன், சாமி எனக்கு எதுவுமே வேணாம், எனக்கு சாமி ஆசீர்வாதம் நல்லா கொடுத்துருக்காரு, நான் எல்லாமே ஒன்று ஆசிரமத்துக்கு இல்லை ஒன்று கோயிலுக்காவது இது பண்ணிடணும், எனக்கு எதுவுமே வேணாப்பா, நான் 23 வருஷமாக போதும் நான் போராடுனதுன்னு வக்கீல்கிட்ட சொல்லிட்டேன். அதுக்கு வக்கீல் சொல்கிறாரு, போராடுறது பெருசு இல்லைம்மா, போராடி இப்போ வாங்கி நீங்கள் விற்று கூட திருப்பி நீங்கள் என்னென்ன பண்ணுங்க, அது வரலும் நீங்கள் வந்து எதுவும் பேசக்கூடாது, நீங்கள் வாங்க 16ஆம் தேதின்னு சொல்லியிருக்கார் சாமி. அதோட இது பண்ணிவிட்டு சரி நாளைக்கு தான் சாமி அது நான் உங்களை இப்போ வந்து எதிர்பார்க்கணும்னு நினச்சிக்கல,
போயிட்டு போயிட்டு வாங்க. கண் ஆப்ரேஷனுக்கு பண்ணிக்க போகிறேன்.
அது கூட பண்ணல சாமி.
நீங்கள்
அதனால தான் இது இதாகிட்டு பேர் பண்ணலான்ட்டு கம்முன்னு இருந்தேன்.
போயிட்டு வாங்க. நான் என்ன சொல்கிறேன், எதையுமே எதிர்பார்க்காது.
இன்னொரு டவுட்டு வருது, பார்க்கல சாமி, நான்
அது நல்லதாக ஒன்றா இருக்கட்டும், கெட்டதாக ஒன்றா இருக்கட்டும், எது ஒன்றா இருக்கட்டும்.
அப்படி தான் விட்டுட்டேன் சாமி. நான் இப்போது
ஆனால் என்னை வர சொன்னாங்க, நான் போகிறேன் அப்படின்ற நினைப்போட மட்டும் போங்க.
அப்படி தான் சாமி, அத்தை நினச்சிக்கிட்டு தான் போகிறது சாமி.
இல்லை நான் போகிறேன், அது எனக்கு ஜெயிக்கணும், எனக்கு சாதகமாக வரணும் அப்படின்ற நினைப்பை நினைக்காதீங்க.
இல்லை சாமி, அந்த வார்த்தையை சொல்கிறது இல்லை சாமி. நீங்கள் இறைவன்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க.
நீங்கள் போங்க, மீதியை வந்து இறைவன் பார்த்துப்பான். நேற்று ஒரு 3 நாளைக்கு முன்னே ஒரு மர்டர் நடந்துக்குது பார்த்தீங்களா? சொத்துக்கோசம் மயிலாப்பூரில் ECR ரோட்டில்
மயிலாப்பூரில் சாமி, ECR ரோட்டில், மயிலாப்பூர்லேருந்து அமெரிக்காலேருந்து,
கிலோ கணக்குமா, கிலோ கணக்கு கிட்டத்தட்ட 30 கிலோ என்னமோ தங்கம் எடுத்துன்னு போய்க்கிறான். வீட்டுக்கார பொண்ணு போட்டு அமெரிக்காவில் இருக்கிறான் புள்ள.
அமெரிக்காலேருந்து பொண்ணு புள்ள அங்கே இருக்கு. ஆமாம், கேட்டிருக்கேன்
இப்போ எந்த சொத்து அவங்களோட போச்சு?
சாமி.
எது அவங்கள உயிரை காப்பாற்றுச்சு சொல்லு?
உயிரை காப்பாற்றிச்சு. நான் அதெல்லாம் இது பண்ணல
பணமே எத்தனையோ கோடி, அதனால் நீ நல்லா இருக்கணும்னு முடிவு பண்ணணும். இறைவா நான் நல்லா இருக்கணும், நான் உன்னை வழிபடணும்.
அதுதான் சாமி, நான் நல்லா இருக்கணும். அப்போ கூட அந்த இல்லை சாமி, அதெல்லாம் நான் கேட்கறது இல்லை சாமி.
அது மட்டும் இந்த சொத்து சுகமெல்லாம் எதுவுமே நமக்கு உரிமை இல்லை. இல்லை எல்லாரும் சொல்லுவாங்க எந்துங்க எந்துங்க எந்துங்கன்னுவாங்க.
இல்லை சாமி, நான் எதுவுமே அந்த வார்த்தையே கேட்கறது இல்லை.
இங்கே எவந்துமே இங்கே எதுவுமே கிடையாது.
நீங்கள் சொன்னீங்க பாருங்க, உங்களோட இது கேட்ட உடனே எனக்கு எதுவும் மேலே கிடையாது சாமி.
என்ன இங்கே எதுவுமே நம்மளது கிடையாது, எல்லாம் இறைவந்து.
என்ன ஒன்று
ஆனால் அவன் படைச்சு கொடுத்துக்கிறான், நம்ம பழக்கின்னு இருக்கிறோம், நம்ம அனுபவிச்சுட்டு நம்ம போகணும். அதனால் எதிர்பார்த்து போகாத, நல்லபடியாக போ, தைரியமாக போ.
தீட்சை வந்து ஒரு 1/2 அன் ஹவர் கூட பண்ண முடியல, அங்கேயும் இங்கேயும் சுற்ற முடியல.
பண்ண முடியாது, மனம் தடுமாறுச்சுன்னா பண்ண முடியாது.
ஒரு 15-20 நாள் அது கேட்கறதுக்காக தான் சாமி உபதேசம் வந்து 4வது உபதேசத்துக்கு வந்தேன்.
இதெல்லாம் முடியட்டும், அப்புறமா போ. இது முடியட்டும்.
வெள்ளை புடவை எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
இல்லை இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம்,
அதுதான் அவர் சிவகுமார் சார் சொன்னார், சாமிக்கு உடம்பு சரியில்லைம்மா, இப்போ சொல்லலை, நீங்கள் வந்து கேட்டுக்கின்னு இது பண்ணுவோன்னா இது பண்ணுங்கன்னாரு.
இப்போ வேண்டாம், இப்போ இதெல்லாம் முடியட்டும்.
அதோட சரி சாமி, அதுக்கு தான் உங்களை அந்த ஒரு இது கேட்கறதுக்கு தான் சாமி வந்தேன்.
ஏன்னா நம்ம பழக்கொன்று மனசுக்குத அதில்
நான் தீட்சை கொடுக்குற காசு
ஒரு சஞ்சலம் வந்து பூந்துக்குச்சுன்னு சொன்னால் நம்ம எந்த செயலையும் சரியாக செய்ய முடியாது. மனசு திருப்பி திருப்பி அது மேலேயே தான் போகும்.
அது ஆமாம் சாமி, அதே தான் சாமி, அதுக்கு தான் சாமி
அப்போது அது மாதிரி போகும்போது நம்ம நினைவற்று உட்கார முடியாது.
முடியல.
அதனால் இப்போதைக்கு அதெல்லாம் வேண்டாம், இது முடியட்டும். முடிஞ்ச பிறகு நீ முழுக்க அதில் போ.
இன்னொன்று சாமி, எங்கள் வீட்டுக்காரது வந்து துணிங்கெல்லாம் யாராவதுக்கு கொடுக்கலாமா இல்லை கொடுக்க?
கொடுத்துடுமா, கொடுத்துட்டு வச்சுன்னு என்ன பண்ண போகிற?
அதான் ஒவ்வொருத்தரும் வாங்கிக்கிறேன்றாங்க, ஒருத்தர் வந்து வேணான்றாங்க. அதனால ஆ சரி சாமி.
வேணான்றவங்கள விட்டுடு, வாங்கிக்கிறேன்றவங்கள கொடுத்துட்டு போயேன் இல்லையா?
நான் வந்து ஆசிரமத்துக்கு 1000 இது
ஆசிரமத்துக்கெல்லாம் வேண்டாம். ஏன்னா இந்த ஈஸ்வரன் வந்து வீராரி பெருமாள் கோயில் இருக்குது இல்லை, திருவள்ளூர் இல்லை நீ சோளிங்கர் கோயில், அங்கே இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம், அனாதை ஆசிரமத்துக்கு கொடுத்துட்டேன் சாமி.
கொடுத்துடுங்க.